வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து சீனிவாசபுரத்தில் இருந்து பேசுகிறோம். ஏற்கனவே கொடைக்கானல் சீனிவாசபுரத்துலேருந்து பேசுகிறேன். இருபத்தி நாலு வீடியோ நாங்கள் ஏற்கனவே பேசியிருக்கோம். இப்பயும் பாருங்கள், அந்த வேலை நடந்துட்டு தான் இருக்குது, நிற் நிற்காம எல்லா அலுவலகத்துலேருந்தும் எல்லாம் சொல்லியும் கூட நிற்கல. இன்னைக்கு கூட ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு நாங்கள் போயிருந்தோம். எங்களை பார்த்துட்டு கூட அவங்க இறக்கப்பட்டு எந்த இடத்துலையும் வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லி சொன்னாங்க. சும்மா கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரிவிட்மெண்ட்டு போட்டு வீடு கட்டடம் போட்டுட்ருக்காரு. இதை நீங்களே பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னால் தான் உங்களுக்கு நான் வந்து இந்த வீடியோ போட்டுவிட்டேன். அதாவது நேற்று எடுத்த வீடியோ. இப்போ பாருங்கள், ஆர்டிஓ சார் கேட்டால் நான் ரிவீட்மெண்ட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்றாராம். இங்கே பாருங்கள், அவர் என்ன பண்ணிகிட்ருக்காரு நீங்களே பாருங்கள். சரிங்களா? இப்படி ஒரு ஆர்டிஓ சொல்லி ஒரு அவருக்கு ஒரு மரியாதை கொடுக்காம காவல்துறையிலேருந்து அனுப்பி விட்றாங்க. அவங்களுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லாமல் இப்படி இப்படி எல்லாம் யார் சொல்கிறதையும் கேட்காம இவர் இந்த கொடைக்கானலில் வாழ்கிறாருன்னா அப்போ இது ஃபோர்ஜரி தான். அது உங்களுக்கே கன்ஃபார்மாக தெரியுதா இல்லையா? நீங்களே சொல்லுங்கள். சரிங்களா? நாங்கள் எவ்வளவோ சொல்லி பார்த்தோம். அந்த இடம் வாங்கின ஓனரு எங்களுக்கு யாருன்னு தெரியலை. சரிங்களா? அவரோட நன்மைக்கு தான் நாங்கள் இவ்வளோ முயற்சி பண்ணுறோம். அவர் வந்து காசை போட்டு வேஸ்ட் ஆகிடக்கூடாதுன்னு தான் நாங்கள் இவ்வளோ முயற்சி பண்ணுறோம். என் சந்ததிக்கு நுழைய வழி இல்லை. சரிங்களா? இங்கே பாருங்கள், நேற்று அப்படி இருந்த இடம் இன்றைக்கி பாருங்கள், பில்லர் போட்டாரா? நான் சொன்னேன் இதை, அதிகாரிகள் வந்து இதை வந்து கேட்கவே இல்லை. இப்படி எந்த ஒரு அதிகாரிகளோட பேச்சுக்குமே கட்டுப்படாத இவர் இவர் என்ன தாதான்னு நினச்சிக்கிட்டு இருக்காரா? சொல்லுங்கள். என் சந்ததிக்கு வழி இல்லை. ஏற்கனவே கீழே பாருங்கள், அந்த பில்டிங்கில் முப்பது அடி பள்ளம் முப்பது அடி பள்ளம் நோண்டி வச்சுருக்காரு. என்னைக்குனாலும் அவங்க இடம் அவங்களுக்கு போகும். ஏன்னா நாங்கள் யாருமே பாகப்பிரிவினை பண்ணலை. இந்த பத்திரத்துறை செய்கிற ஒரு சில தவறுகளால் நாங்கள் எத் பத்திரத்துறைக்கு எத்தனை மனுக்கள் அனுப்பியிருக்கோம். அவங்க செய்கிற தவறுகளால் பாதிக்கப்படுறது நாங்கள் தான். கீழே உள்ள மூணு சித்தப்பா பெரியப்பா அவங்களுக்கும் இங்கே பாருங்கள், முப்பது அடி முப்பது அடி பள்ளம் நோண்டி வச்சுருக்காரு. அந்த பச்சை வீடு ஒன்று, அதுக்கப்புறம் ப்ளூ ஒயிட் கலர் ஒன்று, இந்த பாருங்கள் இந்த பக்கம் ஒன்று, இது லூர்து சாமிக்குன்னு ஒதுப்புனா அந்த ஒம்பது சென்ட்டு. சரிங்களா? இவரா எல்லாருக்கும் பங்கு பிரிச்சுக்கு வாரான், இவரா விற்றுக்கு வாரான், இவரா ஒதுக்கிக்கு வாரான். இல்லை, நான் கேட்குறேன், இவர் எங்களுக்கு பங்கு பிரித்து கொடுக்க இவர் யாருன்னு கேட்குறேன். இவரே எங்கள் அப்பாவுக்கு வளர்ப்பு பையன். ஒரு வளர்ப்பு பையனுக்கு இவ்வளோ உரிமை யார் கொடுத்தது? பாகப்பிரிவினையே பண்ணலைன்னு சொல்கிறோம். மேற்கொண்டு மேற்கொண்டு அதை தடுக்கிறதுக்காக இவ்வளோ தூரம் பண்ணிக்கிட்டு இருந்தால் என்ன ஃப்ரெண்ட்ஸ் அர்த்தம்? எங்களுக்கு தயவு செஞ்சு ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலே சொல்கிறேன், எங்களுக்கு என்ன பண்ணணுன்னே எங்களுக்கு தோணலை. இவ்வளோ அலையிறோம். எங்களுக்காக நியாயமாக இருக்கிற ஒரு சில அதிகாரிகள், அதுவும் ஆர்டிஓ சார்லாம் எங்கள் மேலே இறக்கப்பட்டு எங்களுக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறாரு. கேஸு முடிவுக்கு வர வரைக்கும் நீங்கள் வந்து வேலை செய்யக்கூடாதுன்னு டெய்லி ஆள் அனுப்புகிறாரு. எனக்கே சங்கடமாக இருக்குது அவர் மூஞ்சில் முழிக்கிறதுக்கு. ஏன்னா டெய்லி நாங்கள் போய் அவரை தொல்லை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். டெய்லி வந்து காவல்துறைக்கு நாங்கள் வந்து தொல்லை கொடுத்துட்ருக்கோம். எங்கள் முன்னாலே காவல்துறை அனுப்புகிறாங்க. அதையெல்லாம் மீறி இவர் வேலை செய்கிறாருன்னா இவர் யார் சொல்லுங்கள்? இவ்வளோ ஃபோர்ஜரி பண்ணுறாருன்னு தானே அர்த்தம். அரசுக்கு கட்டுப்படாமல் இந்த பில்லரை போட்டால் உள்ளே வந்து உட்கார மாட்டாங்களா? ஜெகதீஷ் ஐயா, உங்ககிட்ட நாங்கள் உங்க கெஞ்சி கேட்குறோம். இவரோட பின்னணி என்னன்னு தெரியாமல் நீங்கள் வந்து அந்த இடத்த வாங்கிட்டீங்க. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் நாங்கள் சொல்லியிருக்கேன், தயவு செஞ்சு சொல்கிறத கேளுங்க. ஓகேவா? Thanks.